யூதாஸ் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பன்னிரண்டு சீடர்களின் ஒருவன். அவரோடு கூட மூன்றரை ஆண்டுகள் பயணம் செய்தான். ஆனால் தேவகுமாரனை முப்பது வெள்ளிக்காசுக்கு காட்டிக் கொடுத்தான். அவர் மரணாக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டதைக் கண்டு மனஸ்தாபப்பட்டு அந்த முப்பது வெள்ளிக்காசை பிரதான ஆசாரியன் முன்பாக எறிந்துவிட்டு நாண்டு கொண்டு செத்தான். யூதாஸ் இழந்த அந்த கனம் நிறைந்த ஊழியத்தின் இடத்தை நிரப்பும்படியாய் சீடர்கள் கூடி ஆலோசனை செய்து ஜெபித்து சீட்டு போட்டார்கள். சீட்டு மத்தியாவின் பேருக்கு விழுந்தது. அப்பொழுது அவன் பதினோரு அப்போஸ்தலருடனே சேர்த்து கொள்ளப்பட்டான். பெந்தகோஸ்தே நாளில் பரிசுத்த ஆவியானவர் அப்போஸ்தலர் மேல் இறங்கி வந்தார். யூதேயா, சமேரியா, உலகமெங்கும் அவர்கள் சென்று சுவிசேஷத்தை அறிவித்து இரத்த சாட்சியாய் இயேசுவுக்கு என்று மரித்தார்கள். கிறிஸ்தவம் உலகம் முழுவதும் பரவியது. ஒரு யூதாஸ் அல்ல, ஓராயிரம் யூதாசுகளை சாத்தான் எழுப்பினாலும் கிறிஸ்துவையும் கிறிஸ்துவத்தையும் ஒன்றும் செய்ய முடியாது.